பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
இன்றைக்கு அதிமுகவுடைய ஐடி விங்குக்கு ஒரு நிகழ்ச்சி, அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் தலைமை வகிக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி நடத்தியிருக்காங்க. அதுக்கு அவர்கள் வைத்திருக்கக்கூடிய பேர் வந்து எடப்பாடியாரின் Masterclass, சமூக வலைதளங்களில் எப்படி செயல்படுவது அப்படின்னு ஐடி விங்குக்கு அவர் வந்து அறிவுரைகள் சொல்லுவதற்கான விழா.
ம்.
ஓபிஎஸ்ஸை வச்சு எடுத்தாலும் அவராவது உண்மையிலேயே ஒரு மாஸ்டராக இருந்தவர், கிளாஸும் அந்த துறையில் த தொடர்புடையது, அவரை வச்சு Masterclass பண்ணாலும் பரவாயில்ல.
ஆமாம்,
இவரை ஏற்றி விட்டா ஏற்கனவே இது மாதிரி நடத்தி ட்ரோல் ஆச்சு, அத்தோடு அதை நிப்பாட்டணும், மீண்டும் அதே வேலையை செய்கிறேன்னு சொல்லி காலையிலேருந்து ட்ரெண்டிங்கில் இருக்காப்புல. முதிய தொண்டர்கள் மறைந்து விட்டனர், இளைஞர்கள் வாக்கு சரிந்து விட்டது, இதனால் தான் நமக்கு பத்து பர்சன்ட் வாக்கு போயிருச்சு.
பத்து பர்சன்ட் போச்சுங்கிறத ம்.
அதுதான் தெரிஞ்ச விஷயமாச்சு. பத்து பர்சன்ட் போயிருக்கு, ஏன் ஏன்னு எல்லாரும் கேட்குறீங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, ஜெயலலிதா ரசிகர்களும் எம்ஜிஆர் ரசிகைகளும் இப்போது இல்லை, வயது முதிவின் காரணமாக அவர்கள் இறந்து விட்டனர்.
ம். ம். எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து இருபத்தி நாலுக்குள்ளையா?
இப்போ சமீபத்தில் வந்த தேர்தல்களில் இறங்கி இருக்கிறதுக்கு காரணம் அவங்க எல்லாம் செத்து போயிட்டாங்க, பத்து பர்சன்ட் பேர் செத்து போயிட்டாங்கன்னு மொத்தமாக முடிச்சுட்டார். வள வளன்னுலாம் பேசல, செத்துட்டானுங்கடா, அவங்க எல்லாம் வேற கட்சிக்கெல்லாம் போகல, எங்க கட்சிக்கு ஓட்டுக்கு போட்டிருந்தவன் எவனும் வேற கட்சிக்கு போடுறது இல்லை, செத்துட்டாங்கன்னு மொத்தமாக முடிச்சு விட்டாப்புல.
போகல,
அத்திப்பட்டிங்கிற கிராமமே அழிஞ்சு போச்சுங்கிற மாதிரி ம் செத்தே போயிட்டாங்க அப்படின்னு.
முடிச்சு விட்டீங்க போங்க. ம். உன்னை நம்பி கட்சி கொடுத்ததுக்கு முடிச்சு விட்டீங்க.
இளைஞர்கள் வாக்கு நாற்பது சதவீதம் உள்ளது, அந்த வாக்குகளை ஈர்த்தால் மட்டுமே தேர்தலில் வெற்றி பெற முடியும். அது அந்த ஈர வெங்காயமெல்லாம் எங்களுக்கு தெரியும், அதை எப்படி ஈர்க்கிறதுன்னு அதை நீ சொல்லியா அப்படின்னு அவங்க மனசுல நினைச்சிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வெற்றி வெற்றி என்ற இலக்கை நோக்கி ஐடி விங் வந்து தீவிரமாக பணியாற்ற வேண்டும். தனி யூடியூப் சேனல் ஒன்றை உருவாக்கி செய்திகளை மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும்.
ம்.
இந்த புரோக்கர்களை எல்லாம் நம்பி பயனில்லை அப்படிங்கிறத ஒரு சூசகமாக சொல்றார்.
ம்.
இன்ஸ்டாகிராமில் கவனம் ஈர்க்கும் ரீல்ஸுகளை பதிவு செய்ய வேண்டும்.
ரைட்டு, இப்போ புரியுது.
அவர் எங்க வர்றாருங்கிறது அதிமுக தொண்டனை கவரணும்னா கவர்ச்சி தேவை, அதுக்கு இன்ஸ்டாகிராமில் என்னென்ன செய்யணும், அதுக்கான ஆட்களை பிடிச்சிட்டு வாங்க, அதுக்கான ஆட்களை பிடிச்சிட்டு வந்து இலக்கியா, ரவுடி பேபி சூர்யா அந்த மாதிரி பண்ணுங்கடா அப்படிங்கிற.
ஆ. ம். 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 சம்பவ இடத்துக்கு வந்துட்டாப்புல. ம். ஏற்கனவே edapadi காலண்டர் பின்னாடி மாட்டின ஏகப்பட்ட ரீல்ஸு தான் கிளுகிளுன்னு போயிட்டு இருக்குது.
ம் விழால வந்து ஏதோ ஒரு டிஜிட்டல் போர்டை திறந்து வைன்னு வாசல்ல கூப்பிட்டு நிப்பாட்டியிருக்காங்க. இவருக்கு பின்னாடி வேலுமணி நின்றுட்டு இருந்தாரு.
ம்.
நல்லா ஒரு ஓப்போ ஃபோனால் ஓங்கி அடிப்போம்னு புடனிலேயே தூக்கி வீசியிருக்காங்க.
ம்.
பாவம், பெரிய மனிதர் என்றும் பார்க்காமல், ஒரு ஆளுமை என்றும் கூட பார்க்காமல் ஃபோனை தூக்கி புறமண்டையில் அடித்து அந்த வீடியோ இப்போ வந்து வைரலாகி சுற்றிட்டு இருக்கு.
ம். வைரல் ஆகிட்டு இருக்கு.
நமக்கு நமக்கு ச கஷ்டமாக தான் இருக்குது.
ம்.
என்ன இருந்தாலும் எதிர்க்கட்சி தலைவர் இல்லையா, எதாக இருந்தாலும் பேசி தீர்த்துக்கணும்.
ம். ஆமாம்.
நான் அதிமுகவுடைய வாக்கு வங்கி இழந்து விட்டது என்றால் அந்த இழந்த வாக்கு வங்கி என்பது உண்மையில் என்ன, இதுக்கு நகைச்சுவை இல்லை, சீரியஸாகவே பேசி பார்ப்போம்.
ம்.
ஏன்னா இந்த இழந்த வாக்கு வங்கியை வைத்து தானே புதிய பிளேயர்கள்லாம் ஆசைப்படுறாங்க.
ம்.
ரோட்டில் ஒரு ஆக்சிடென்ட் ஆகி நின்றுச்சுன்னா, கார் நின்றுச்சுன்னா, ஏரியாவில் இருக்கவன்லாம் செட்டு கழட்டுறதுக்கு ஒரு கேங் ஃபஸ்ட்டு போகும்.
ம்.
டேப்பு தான் ஈஸியாக கழட்டிடலாம் அப்பெல்லாம், அப்போ கழட்டிடுவாங்க.
ஆமாம்,
ரெண்டாவது வீல் கழட்டுறதுக்கு காய்லாங்கடைக்காரன் போவோம், அது கொஞ்சம் கஷ்டம், ஆனால் அதுவும் விலை போகும். இப்படி அதிமுகவுடைய வாக்கு வங்கியில் கயிறு போட்டு இளநீ திருடுவதற்கென்றே பல்வேறு குழுக்கள் உருவாகி வருகின்றன.
பவாரியா கும்பல் இறங்கியிருக்கு.
அப்போ அது என்ன அப்படின்னு பேச வேண்டிய ஒரு தேவை உண்டாகுது. பெண்கள் அதுல முக்கியமானது. அதிமுக இழந்திருக்கக்கூடிய வாக்கு வங்கியில மிக முக்கியமானது பெண்கள். எம்ஜிஆர் காலத்தில் கூட இல்லாத ஒரு வாக்கு, எம்ஜிஆர் ஜெயிச்சார் ஜெயிச்சாருங்கிறோம்ல, அவர் முப்பத்தி ஒன்னு முப்பத்தி ரெண்டு அவ்வளவுதான் அவருடைய வாக்கு சதவீதம், அதுக்கு மேல அவருக்கு போனது கிடையாது.
வாக்கு இல்லை.
ஜெயலலிதாவிற்கு அதை எப்படி தாண்டி நாற்பதை நெருங்கியது என்றால் அதற்கு மிக முக்கியமான காரணம் பெண்களுடைய வாக்கு வங்கி. என்ன இருந்தாலும் ஒரு லேடி, அதுவும் இத்தனை ஆம்பளைங்களை காலில் விழுக வைக்குது அப்படின்னு வீட்டில் புருஷங்காரம் பண்ற டார்ச்சருக்கெல்லாம் ஒரு வடிகாலாக கூட ஒரு கணிசமான பெண்கள் வாக்களித்தார்கள்.
ம் அதை
பாஜகவோட ஜெயலலிதா கூட்டணி வைத்தால் கூட இஸ்லாமிய சமூகத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் வாக்களிக்கிறாங்கிற நிகழ்வெல்லாம் நடந்துட்டு இருக்கு.
நடந்திருக்கு.
ஸோ அது ஒரு செக்டாரு. எமர்ஜென்சி காலத்துக்கு பிறகு தமிழ்நாட்டில் இல்லாமல் இருந்த ஒரு நேரேட்டிவ் இருந்தது. திமுக என்கிற கட்சி ஆட்சியை பிடிக்கிறதுக்கு முன்பு வரைக்கும் தமிழ்நாட்டுடைய அரசியல் சூழலுடைய டாபிக்கே வந்து டெல்லியை ஆளக்கூடிய காங்கிரஸ் தமிழர் உரிமைகளை மதிக்க மறுக்கிறது, இந்தியை திணிக்கிறது, தமிழ்நாட்டு தனிநாடு கேட்டுக்கொண்டிருந்த ஒரு மாநிலம், அந்த மாநிலத்துடைய குரலை அது மதிக்க மறுக்கிறது, இப்படிங்கிறது தான் டாபிக். டெல்லி வஞ்சிக்கிறது, தெற்கு தேய்கிறதுங்கிறதான் டாபிக்.
வடக்கு வாழ்கிறது, தெற்கு தேய்கிறது.
அதிலிருந்து தீர்வு காண்பதற்கு தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு திமுக மாதிரியான ஒரு கட்சியுடைய தேவை வருகிறது. அந்த கட்சி ஆட்சிக்கு வருகிறது. எமர்ஜென்சிக்கு பிறகு பாஜக ரெண்டாயிரத்தி பதினான்கில் ஆட்சிக்கு, அதுக்கு முன்னாடி அவங்க ஆட்சிக்கு வந்திருந்தாலும் கூட அப்ப கூட இப்படி ஒரு டாபிக் இல்லை. பதினான்கு ஆட்சிக்கு வந்த பிறகு ஜெயலலிதா கலைஞர் அவர்களுடைய மறைவுக்கு அந்த சமயத்துல தான் தமிழ்நாட்டுடைய உரிமைகளை பாஜக பறிக்கிறது, எடப்பாடியை பன்னீர் போன்ற அடிமைகளை வைத்து தன்னுடைய ஆட்சியை தமிழ்நாட்டில் நடத்தி வருகிறது. தூத்துக்குடி படுகொலை உட்பட பல்வேறு விஷயங்களில் தமிழர்களை சீண்டி பழைய அறுபத்தி ஏழுக்கு முந்தைய நிலைமை, எமர்ஜென்சி கால நிலைமையெல்லாம் மீண்டும் உருவாக்கியது இந்த சமீப வருடங்கள்ல தான். இதனால் உருவான ஒரு வாக்கு வங்கி இருக்கிறது.
தமிழர்களுடைய வளர்ச்சியை தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு ஒன்றிய அரசு இருக்குது, அதுக்கு எதிரான கட்சிக்கு வாக்களிப்போம் அப்படிங்கிற ஒரு மனம்.
ம் ஆ அதற்கு எதிரான கட்சின்னா அது ரெண்டு விதமா இருக்கு. ஒன்று, அந்த கட்சி எந்த கட்சியை தமிழ்நாட்டில் தீவிரமாக எதிர்க்கிறது, அதுதான்.
எதுக்குது? ஆ
இப்ப பாஜக இங்க இருக்கக்கூடிய யார் வேணாலும் எதிர்த்தரலாம். பாஜக யாரை எதிர்க்கிறது, யாரை தன்னுடைய ஆபத்தாக தான் கால் பதிக்க விடாமல் தடுத்து நிறுத்துவதாக அது எந்த கட்சியை நினைக்கிறதா, திமுகவை நினைக்கிறது.
எதுக்கிறது?
அப்ப நாம திமுகவோடு நிற்க வேண்டும் அப்படின்னு ஷிஃப்ட் ஆகக்கூடிய இந்த டாபிக் கடந்த நாற்பது வருடங்கள் இல்ல. எமர்ஜென்சி காலத்துக்கு பிறகு அப்படி ஒரு டாபிக் இல்லை, அது உருவாகி இருக்கிறது. அந்த டாபிக்கில் எந்த கட்சி செயல்படுகிறதுன்னு பார்த்து அந்த ஓட் பர்சன்டேஜ் வந்து ஷிஃப்ட் ஆகி திமுகவுக்கு வருகிறது. இன்னொன்று, ஒவ்வொரு பருவ தேர்தலுக்கும் மாத்தி போடணுங்க.
ம்
கேரளாவுக்கு ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருப்பாங்க, அவங்க என்னதான் பண்ணாலும் கம்யூனிஸ்ட்ல இருந்தா காங்கிரஸுக்கும், காங்கிரஸ்ல இருந்தா கம்யூனிஸ்டுக்கும் மாத்தி மாத்தி ஒவ்வொரு அஞ்சு வருஷத்துக்கும் மாத்தி போடுவாங்க. கிட்டத்தட்ட தமிழ்நாடும் அதே நிலைமையில தான் இருந்துச்சு. அது மாதிரி ஐந்து வருட ஆன்டி இன்கம்பன்சிக்காகவே மாத்தி போடக்கூடிய மனநிலையெல்லாம் இந்த பாஜக ஆளக்கூடிய ஒன்றியத்தை ஆளக்கூடிய சூழல்ல இது மாதிரியான விளையாட்டுக்கெல்லாம் அந்த சொகுசு வந்து தமிழ்நாட்டு வாக்காளர்களுக்கு இல்லை.
ட்ரை பண்ணி பார்க்கறதுக்கான
பாஜக அங்க ஆட்சியிலிருந்து இறங்கும் வரைக்கும் நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன் திமுக தான் அப்படின்னு ஒரு ஷிஃப்ட் நடந்திருக்கு.
ம் இதை ஃபஸ்ட்டு அனுபவித்தவர் ஜெயலலிதா. ரெண்டாயிரத்தி பதினாறில் இந்த பாஜகவுக்கு எதிரான மனநிலையை வந்து அறுவடை செஞ்சுக்கிட்டாங்க.
ம்
இங்கே modi யா லேடியான்னு கேட்டு நின்னாங்க இல்லையா? அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறில் அதனுடைய எதிரொலிப்புனா அப்படி இருந்தது.
அது ஏன் அதிமுகவிலிருந்து இதெல்லாம் சிதறதுன்னா, அதிமுகவுக்கு ஒரு தலைமை இல்லை, கட்டுக்கோப்பான கட்சி இல்லை. அதிமுகவுடைய பேஸே வந்து யுனிக் செல்லிங் பாயிண்டே கவர்ச்சிகரமான தலைமை.
எடப்பாடியை பார்த்துமா?
ம் இல்ல அது போயிருச்சு.
ம்
edapadi கிட்டையோ இப்ப இருக்கக்கூடிய எந்த தலைவர்கிட்டையுமோ ஜெயலலிதாவிடம் இருந்த அந்த கவர்ச்சி இல்லை, எம்ஜிஆரிடம் இருந்த அந்த கவர்ச்சி இல்லை, அந்த ஒற்றை சொல்லுக்கு கட்டுப்படக்கூடிய அந்த கட்சியாக இப்போது இல்லை.
ம் ம் ம்
போன தூக்கி புறமண்டையில அடிக்கிறாங்க. நீங்க என்ன ஜெயலலிதா மூஞ்சில போன ஒருத்தன் வீசிட்டு
ம் ஜெயலலிதா பக்கத்தில் அப்படி அத்தனை பேர் நின்றுக்க முடியுமா?
நின்னு நிக்க முடியுமா?
முதல்ல ஜெயலலிதா ஐடி கூட்டத்துக்கு வருமா?
ம் அது கட்சி ஆபீஸுக்கு வர்றதே ஒரு பெரிய விழாதான்.
திருவிழாவாக வச்சுருப்பாங்க.
ஸோ இப்போ இன்னொன்று, இப்போ edapadi palanisamy வந்து அவரே ஒரு அடிமை, சசிகலா காலில் விழுந்து அடிமை. அந்த போட்டோவும் அந்த வீடியோவும் அவருக்கு அவருடைய அரசியல் வாழ்க்கை முழுக்க என்றைக்கும் வந்து அவரை ஹான் பண்ணிட்டே தான் இருக்கும். ஒரு அடிமை இன்னொரு அடிமைக்கு தலைமை தலைமையே இருக்க முடியாது. அந்த அடிமைகள் உன்னை தனியா உன்னை தலைவனா உன்னை மாஸ்டரா பார்க்க மாட்டாங்க. அந்த கட்சிக்கு தேவை வேண்டு மந்திரக்கோலை வைத்திருக்கக்கூடிய ஒரு மாஸ்டர்.
ம்
அந்த மாஸ்டருடைய சொடுக்குக்கு தான் அவர்கள்லாம் கட்டுப்படுவார்களே தவிர, மாஸ்டர் செத்து போயிட்டாருன்னா அதுக்குள்ள இருந்தே ஒரு அடிமை வந்து இனிமேல் நான் தான் நீலச்சாயம் பூசிக்கொண்டு நரி வந்து காட்டுக்கு தலைமையாக முடியாதுல்ல.
ஆமாம்,
அது மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் அதிமுகவில் இருக்கு. அப்ப இன்றைக்கு ஒரு தேர்தல் நடக்கிறது. கடந்த தேர்தல்கள்லாம் இருபது சதவீதத்தை அது செக்யூர் பண்ணிக்குதுன்னா மிச்சம் இருக்கக்கூடிய வாக்கு வங்கி எது? அதுதான் மிக முக்கியமான ஒன்று. அது அதிமுக என்கிற கட்சிக்கு உள்ள கட்டமைப்பு. இதை தான் வந்து இந்த புது பிளேயர்கள்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக அண்டர் எஸ்டிமேட் பண்றாங்க. போனது அந்த இருபது ப பத்து பர்சன்ட் போயிருச்சுன்னு எடப்பாடியே ஒத்துக்கிறாரு. அது பத்துல பத்துக்கு மேலேயே கூட போயிருக்குன்னு சொல்லலாம். ஆனால் அதை தாண்டி மீதி இருக்கக்கூடியதையும் இதே மாதிரி இளநி போட்டு உருவிடலாம் அப்படின்னு இவங்க நம்புறாங்க.
டிஸ்டர்ப் பண்ணி எடுத்து ம்
அது இந்த அளவுக்கு ஈஸி கிடையாது அப்படிங்கிறதான் மேட்டர். உதாரணமா ஒரு கட்சி தொடங்கப்படுற அந்த காலத்துல ஒரு வலுவான எதிரியை கட்டமைக்கணும். திமுக அப்படித்தான் கட்டமைச்சது. ஈவன் ஒரு சட்டன் எக்ஸ்டெண்ட் வரைக்கும் நாம் தமிழரே அப்படி ஒரு வலிமையான எதிரியை கட்டமைச்சு தான் செட்டில் ஆச்சு. இனிஷியல் புஷ் வந்து அதுல இருந்து தான் கிடைச்சது. அந்த எதிரியை வீழ்த்தக்கூடிய திறன் தனக்கு இருப்பதாக தான் காட்டிக்கவும் வேணும், மக்களும் அதை நம்பணும். அந்த செயல் திட்டத்துல சந்தேகம் வராத அளவுக்கு ஒரு தீவிரமான செயல்பாடுகள் இருக்கணும். இது திமுகவுக்கு, அண்ணாவுக்கு, கலைஞருக்கு அன்றைக்கு இருந்துச்சு. சீமானுக்கு அது இல்லை. அது வளர்ற அந்த புஷ்ஷை வச்சுட்டு பொட்டி வாங்க பழகுறீங்க. ஏன்னா உங்களுக்கு வயசாயிருச்சு, ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு ஆகும்போது எத்தனை வருஷம் இருந்து இந்த கட்சியை வளர்த்து நம்ம ஆட்சிக்கு வர்றதுன்னு பொட்டி வாங்க ஆரம்பிக்கிறீங்க. கட்சி ஆரம்பித்ததே ஒரு பி டீமாக பயன்படுத்துறதுக்குதாங்கிறப்போ உங்களுக்கு பொட்டி வாங்குறது ஆரம்பத்திலிருந்தே ஃப்ரம் the very first டேல இருந்தே நோக்கம் எதுவும் கிடையாது.
ஆமாம், அதிகாரத்தை கைப்பற்றுற நோக்கம் கிடையாது, அமௌண்ட்டை கைப்பற்றுற நோக்கம் தான்.
குறைந்தது அடுத்தடுத்த தேர்தல்களில் ஆட்சியை பிடிக்கக்கூடிய பாதையில கிராஜுவலா அதனுடைய வாக்கு சதவீதத்துல வளர்ச்சியை காட்டணும். இதெல்லாம் தான் ஒரு கட்சியில் கட்டமைப்பு உருவாவதற்கான வழி. இப்போ எல்லா கட்சியிலையும் சொல்றாங்கல்ல பூத்து கமிட்டி, பூத்து கமிட்டி. ஏன்னா பூத்து கமிட்டி நிர்வாகிகள் வந்து தமிழ்நாடு முழுக்க எல்லா பூத்துகளுக்கும் இருக்கக்கூடிய இரண்டே கட்சிகள் தமிழ்நாட்டில் திமுகவும் அதிமுகவும் மட்டும்தான். இதனுடைய பொருள் என்னன்னா, எல்லா தெருவிலும் பூத்தில் உட்கார்ந்து சிங்கிள் டீ சாப்பிட்டு அந்த வேலையை செய்யக்கூடிய அளவுக்கு தீவிரமான தொண்டன் இருக்கான் அப்படிங்கிறது.
அந்த வார்டில் இருக்க வார்டு
அந்த தொண்டை நாலு பேர் இருக்கான்னா நானூறு பேர் அந்த தெருவுல வந்து கட்சிக்கு ஆதரவான இருப்பான் அப்படின்னு அர்த்தம்.
இருப்பான். அவ்வளோ அது கொஞ்சம் அந்த வார்டில் இருக்க எல்லா பேத்தையும் இவனுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம்
இவன் இவன் தானான்னு ரஜரை பார்த்து சரி பண்ணாமல் முகத்தை பார்த்து இவர் அந்த தெருப்பா, இது இந்த தெருப்பா, இவர் இந்த இந்த மாடிப்பா, இவர் இந்த வீடுப்பான்னு சொல்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய ஆட்கள் தான் அதிமுகவிலும் திமுகவிலும் இருக்கிறது.
ம் அப்போ அந்த நூத்துக்கு ஒருத்தன் தான் பூத் கமிட்டியில மெம்பர் ஆகிறான். அந்த நூற்றில் ஒருவனாக இருப்பதே பெருமைன்னு நினைத்து ஒருத்தன் உழைக்க வரக்கூடிய அளவுக்கு கட்சி வந்து கடைமடை வரைக்கும் வளர்ந்துருக்குங்கிறதான் அதனுடைய பொருள்.
இந்த பொருள் இதில் இந்த பூத்தில் வந்து செக் பண்ணுறது இருக்குல்ல, அதிமுகவோ சரி திமுகவோ சரி, ஒருத்தர் உள்ளே வராருன்னு வச்சுக்கங்களேன், அவரை டிஸ்டர்பே பண்ண மாட்டாங்க.
ம்
கரெக்டாக அந்த புது கட்சிக்காரங்க இருக்காங்க இல்லையா, அவங்க தான் அங்கே காட்டுங்க, முகத்தை காட்டுங்க, ஐடியை காட்டுங்கன்னு வாங்கி அவன் உண்மையாலுமே இவனுக்கு ஓட்டு போடுற மனநிலையோட வந்திருப்பான்.
அவனை உசுப்பேத்திட்டு கடுப்பாத்தி.
உசு பேத்தி எல்லாம் பண்ணி விட்டு அவன் போய் வழக்கம் போல் உதயசூரியன் குத்தி விட்டு போயிடுவான்.
இதை இந்த கட்டமைப்பை உருவாக்குவதற்கு வெறுமனே பணம் மட்டும் போதாது, டெல்லியுடைய அதிகாரம் மட்டுமே போதாது. இப்போ இதை தான் பாஜக இத்தனை ஆண்டுகள் இன்னும் முக்கி முக்கி மண்டி போட்டு உருண்டாலும் அவர்களால் பூத் கமிட்டி கூட அமைக்க முடியவில்லைங்கிறது சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, இது அத்தனையும் வேண்டும். இந்த மாதிரியான ஒரு பிடிப்பு தலைமை மீது இருந்தால் ஒழிய இந்த மாதிரி கட்டமைப்பு உருவாவதற்கு சாத்தியமே இல்லை. இந்த கட்டமைப்பு இன்னமும் அதிமுகவில் இருக்கிறது. அதுதான் எதிர்கட்சியாகவும் இன்றைக்கும் இரண்டாவது பெரிய கட்சியா இருபது சதவீதம் தான் வாக்கு வாங்குதுன்னா கூட அதை செக்யூர் பண்ணுவதற்கான மெயினான ரீசன் இதுதான். இது மட்டும்தான் இப்ப edapadi மீதி வச்சிருக்கார். இதற்கு மேல் அவர் வந்து இழந்ததையெல்லாம் மீட்கணும்னா அந்த கவர்ச்சியை தான் எடுக்கணும். அவர் அதுக்கு ஐடி விங் கிட்ட சொல்லி பிரயோஜனம் இல்லை. அந்த கவர்ச்சியை எப்படி தான் உருவாக்கி கொள்வது, ஒரு ஜெயலலிதா போல எடப்பாடியார் எப்படி மாறுவது அப்படின்னு.
ம் அடுத்த ஜெயலலிதாவுக்கான ஒரு பிரம்மாண்ட தேடல் இன்ஸ்டாவில் அப்படின்னு சொல்லி இப்போ இன்னைக்கு அறிவிச்சிருக்காரு.
ம் அப்படியா?
ஆமாம், அதானே சொல்லியிருக்காரு, இன்ஸ்டாவில் உள்ள போந்து கலக்குங்க.
இல்ல, அது இன்னொரு ஜெயலலிதாவை தேட முடியாது, இவர் தான் ஜெயலலிதாவாக மாறணும்.
ம் ம்
இவர் ஒரு தடவை எம்ஜிஆருடைய தொப்பியும் கண்ணாடியும் போட்டு அந்த போஸ்ட் கொடுத்தாரு பார்த்தீங்களா, அவரே சொல்லிட்டார் அந்த முதியவர்கள்லாம் இறந்து போயிட்டாங்கன்னு.
ஆமாம். ம்
அவர் இப்போது போட வேண்டிய வேடம் ஜெயலலிதாவுடைய வேடம். அதுக்கு அவர் தான் தன்னை மாத்திக்கணும்.
மாற்றிக்கணும்.
இன்னைக்கு நவீன காலத்துல எத்தனையோ வசதிகள்லாம் இருக்கு, விஞ்ஞானம் எவ்வளவோ முன்னேறி இருக்கு.
ம்
அந்த வழியை பார்க்காமல் இவர் ஐடி விங்ல போயிட்டு என்னத்தையாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் எந்த பயனும் இல்லை.
ம். ம். அப்போ சசிகலாவுக்கு முதல்ல ஆள் பிடிக்கணுமே, அவர் பக்கத்தில் வேலுமணி இருக்கார், அவரை கூட ரெடி பண்ணலாம்.
ஆமா, ம் இப்படியாக அந்த Masterclass இந்த லட்சணத்தில் முடிந்திருக்கிறது. இதை அடிக்கடி நடத்துங்க, அப்பதான் edapadi ஆக்டிவா இருக்காரு அப்படின்னு ஒரு இது இருக்கு.
ம். ஒரு இது இருக்கும்.
அடி வாங்கினாலும் பரவாயில்ல, நல்லா இருக்குதுதான்.
ம்.
கூடுதலாக நேற்றைக்கு ஒரு விழா ஒன்று, நந்தன் திரைப்படத்துக்கு ரங்கராஜ் பாண்டே இவர்களெல்லாம் பாராட்டு தெரிவிக்கக்கூடிய ஒரு விழா பார்த்தேன். சீமான், ரங்கராஜ் பாண்டே இவர்கள்லாம் சேர்ந்து தமிழ்நாட்டில் சாதிய இறுக்கத்தை பற்றி, தேர்தல் அரசியலில் அது கிராமங்களில் செயல்படக்கூடிய விதத்தை பற்றி, பாப்பா கட்டி கீரிப்பட்டி தானே அந்த கிராமங்களில் இரண்டு தசாப்தங்களுக்கு முன்பு நடந்த விவகார விவரத்தை எல்லாம் வச்சு எடுக்கப்பட்ட ஒரு படத்தை, அந்த படம் எவ்வளவு முக்கியமானதுன்னு பாராட்டுவதற்கு ஆள் பிடிச்சிருக்காங்க.
ம். ஆமாம்,
ராஜு முருகன், சீமான், ரங்கராஜ் பாண்டே. ரங்கராஜ் பாண்டே வந்து தலித்திய ஏங்கிளில் இந்த படம் ஏன் முக்கியமானது அப்படின்னு உரை நிகழ்த்திட்டு போறார்.
ரங்கராஜ் பாண்டே.
ம் இதுல கொடுமையான விஷயம், சீமானோ ரங்கராஜ் பாண்டேவோ இல்லை, ராஜு முருகன் மேடை ஏறி ஒரு விஷயத்த சொன்னார்.
ம். ம்.
உங்களுக்கெல்லாம் தெரியாத ஒரு விஷயத்த சொல்றேன், அண்ணன் சீமான் இருக்காரே, அவர் வந்து அடிப்படையில் ஒரு கம்யூனிஸ்ட்,
ம். அவர் ஒரு ம். அது அவருக்கே தெரியாது.
அவருக்கே தெரியாது. சொல்லிட்டு ஒரு கேப்பு, எதிரில் இருப்பான் எவனாவது கை தட்டுவானான்னு எல்லாரும் வந்து இசியை முதிச்ச மாதிரியே முழிச்சிட்டு இருக்கானுங்க.
ம்.
இன்னொரு மூணு செகண்ட் கேப் விட்டார்.
ஏப்பா எல்லா பேரும் கமலாகிட முடியுமா?
அப்படியே பின்னாடி திரும்பி மேடையை பார்த்தாப்புல, மேடையிலையும் எல்லாரும் பேஸ்தடிச்ச மாதிரி உட்காந்துருக்காங்க.
ம்.
சீமான் மட்டும் சிரிச்சுட்டான்.
ம்.
இடதுசாரி தத்துவமும் தமிழ் தேசிய தத்துவமும் வெவ்வேறு அல்ல, வெவ்வேறு அல்ல. இன்னும் சொல்லப்போனால் மிகச்சிறந்த இடதுசாரிவாதி தான் மிகச்சிறந்த தமிழ் தேசியவாதியாக இருப்பான். அடிப்படையில் சீமான் அண்ணன் கம்யூனிஸ்ட், அவர் ஒரு கம்யூனிஸ்ட். இந்த நிலத்தில் பார்ப்பனர்கள் பார்ப்பனர்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டால் சீமான் அண்ணனின் குரல் முதலாவதாக வரும் என்று நான் நம்புகிறேன்.
சீமான் என்ன நினைச்சு சிரிச்சிருப்பான்னா, கம்யூனிஸ்டுகளை க அவமானப்படுத்துவதற்கு இதை விட பெரிய வழி எதுவும் கிடையாது.
இல்லைங்க, கம்யூனிஸ்டில் வந்து ஒரு போட்டி போட்டு தோத்தவர்.
ம்
உன்னைய விட ஒரு ஓட்டாவது அதிகமாக நான் வாங்கிக்க ஆரணன் கூட டிபேட்டில் போட்டி போட்டு தோத்தவர்.
அருணன் கூட
அடுத்த நாளே நாங்கள் சிவப்பு சட்டை போட்டு கம்யூனிஸ்டாக மாறல என்னன்னு கேளியா போயா வாயான்னு பேசி கடைசியில் ரெண்டாயிரத்தி பதினாறில் கம்யூனிஸ்டுகளை விட ஓட்டு குறைவாக தான் வாங்கினாங்க.
ம் ம் இல்லை, அதில் ஒன்றும் பெரிய தப்பு இல்லை.
ம்.
தமிழ் இந்தியாவில் கம்யூனிஸ்ட் அப்படித்தான் இருக்குன்னு வைங்க.
ம்.
சீமானும் கம்யூனிஸ்ட்னு சொல்ற மாதிரி பல்வேறு சம்பவங்கள்லாம் நடக்குது
ரங்கராஜ் பாண்டே ரங்கராஜ் பாண்டே மாதிரியான ஆட்கள் பேசக்கூடிய அளவில் தான் இருக்குது.
இருக்கு.
ம்.
அப்போ வந்து ராஜு முருகன் அதை சொன்னதுலேயும் ஒன்றும் இது கோவப்படணும்னா கம்யூனிஸ்டுகள் தான் கோவப்படணும்.
ஆமாம்
இந்த நாயை ஏன்டா எங்க கூட வந்து சேர்த்தி விடுறீங்க அப்படின்னு.
ஆமாம். கூடுதலாக அதில் ஒரு வார்த்தை சொன்னார்ல, அதாவது அவர் வந்து பார்ப்பனர்களுக்கு ஒரு ஐயருக்கு ஒரு பிரச்சனைனால அவர் தான் வந்து நிற்பார்.
ம் அவர் ஐயருக்கு ஒரு பிரச்சனைனாலும் இல்லை, பார்ப்பனர்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தால் அவர் வந்து நிற்பார், ஏனென்றால் அவர் ஒரு கம்யூனிஸ்ட்.
ம். ம் ம்
என்ன சொல்ல வராப்லன்னா, கம்யூனிஸ்டுகளுடைய வேலை பார்ப்பனர்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா குறுக்க வந்து படுக்கிறது அப்படின்னு சொல்ல வராரா என்னன்னு தெரியல.
ஆமாம், ஒரு டப்புனு ஒரு நூறு நூறு வருஷத்து வரலாறு அப்படியே எடுத்து டபான்னு உடச்சி விட்டாப்புல.
இடபிள்யூஎஸ் மைண்ட்ல வச்சு ஆ
அதுதாங்க ஒரு டைரக்டருங்கிறது.
அதான் சிரிச்சுவிட்டான் சீமானும், கரெக்டாக தான் ஏன் சொல்கிறான் அப்படின்ற மாதிரி வாஸ்தவமான பேச்சு.
ம் ம்
பார்ப்பானுக்கு ஒன்றுன்னா வந்து உட்குறது தான் அவனுக்கு, அவனை வளர்த்தியே வைத்திருக்கிறார்கள். அதனால யாருக்குமே அதில் ஒரு மாற்று கருத்தே இருக்கும்
பெரிய பெரியார் அதை வந்து ஒரு ஐயாயிரம் மேடையிலையாவது பேசியிருப்பாருன்னு வச்சுக்கோங்க.
பேசியிருப்பார். ம் ஒரு படமாக என்னவா எடுக்கிறோங்கிறது வேற. படம் எடுத்துட்டு அதற்கு பிறகு சீமான் மாதிரி ரங்கராஜ் பாண்டே மாதிரியான ஆட்களை வைத்து அதற்கு பாராட்டு விழா எடுப்பது என்பது அடிப்படையிலேயே முதல்ல அந்த இயக்குனருக்கு நான் பேசின விஷயத்தை பற்றின ஏதாவது புரிதல் இருக்கா, அல்லது இதை எடுத்து போட்டா ஆளூர் ஷானவாஸ் கூட ஒரு மேடையில் சொன்னார்ல, சூத்திரர்களுக்கும் சூத்திரர்களுக்கும் சண்டை மூட்டுவது மாதிரியான இது, அதுல உண்மை இருக்குங்கிறது வேற, அதை எடுத்தால் அதை ஆதரிக்கிறது சென்சார் போர்டு.
ம்
பார்ப்பனர்களுக்கு பிரச்சனை இருப்பது போல வைத்தால், ஏன்னா நேட் வேட்டையனுக்கு சென்சார் பண்ணியிருக்காங்க, நீட்டு, ஒன்றிய அரசு, இந்த மாதிரியான சொற்கள்லாம், முஸ்லீம் இது மாதிரியான சொற்கள்லாம் வெட்டி எறியப்படுது.
ஆமாம், முஸ்லீமு, டாக்டரு.
அப்போ அப்படி இருந்தா இதை பார்க்க வேண்டியது. இப்படி எடுத்து விட்டுட்டு இவனுங்களையெல்லாம் வச்சு அதுக்கு பாராட்டு விழா. நந்தன்கிற பேருக்கு என்ன பொருள்?
ம்
நந்தனை உள்ள விடாம இருந்தது யாரு இல்லையா?
ம் ஆமாம்,
அப்போ பார்ப்பனர்களையே கூப்பிட்டு வந்து வச்சு அதற்கு பாராட்டு விழா எடுக்கிறதுனா அந்த பார்ப்பனர்களையும் நடிப்பதற்காகவாவது முற்போக்கு பேசக்கூடிய பார்ப்பனராக இருந்தாலும் பரவாயில்ல, சின்ன சுமந்து மாதிரியான ஆட்கள் சும்மா ஆக்டிங்காகவாவது தலித்தியம் கம்யூனிசம்லாம் பேசக்கூடிய ஆளாக இருந்தாலும் முழுமையான சங்கியாக தன்னை பாஜக காரனாகவே காட்டிக்கொள்ளக்கூடிய பேசக்கூடிய ரங்கராஜ் பாண்டே வந்து நந்தன் திரைப்படத்தை பற்றி நாலு வார்த்தை நல்ல விதமாக பேசுவார் என்றால், அது பேசும்போது சீமானும் இயக்குனரும் உட்கார்ந்து பேசு சிரிப்பார்கள் என்றால், அப்ப இவர்கள் ரெண்டு பேரும் நான் தலித்தாக இருக்கக்கூடிய பட்சத்துல இயக்குனரும் சீமானும் அப்ப அதை என்னவா பாக்குறது?
சாதி அமைப்பு முறை சரின்னு பேசக்கூடிய ஒரு கேட்குற முறை இல்லையா? ம் ம்
அப்ப நீங்க தமிழ்நாட்டில் தலித்திய திரைப்படங்களுக்கு ஒடுக்கப்பட்டோருடைய குரல் சினிமாவில் பதிவாவதற்கு இன்றைக்கு தான் ஒரு வாய்ப்பு. பாரஞ்சித் காலத்துக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு இயக்குனராக தன்னுடைய அரசியல் பார்வையெல்லாம் சினிமாவில் வைக்கிறார்கள். அதை இவர்கள் ஹைஜாக் பண்ணி மில்க் பண்ணி எடுத்துக்கிறது.
எடுத்துக்கிறது. இப்போ இதான் வியாபாரம். இந்த வியாபாரம் தான் நல்லா போயிட்டு இருக்கு.
ஏங்க, திராவிட அரசியலை தமிழ்நாட்டில் இன்னமும் சாதிய கொடுமைகள் இருப்பதை அதை பற்றியெல்லாம் நீங்க பேசுங்க. அதுக்கு அட்லீஸ்ட் அது திமுகவுக்கு எதிராகவே பேசணும்னாலும் பாரஞ்சித் மாதிரியான ஆட்களை கூட்டிட்டு வந்தாவது அதை பேசலாம். சீமானும் ரங்கராஜ் பாண்டேவும் பேசுவாங்கன்னா அதுக்கு என்னங்க பொருள்?
ம் இந்த அமைப்பு முறையை சரிங்கிற கேஸ்ட் சிஸ்டத்தை ஒத்துக்கக்கூடிய இரண்டு நபர்கள் வந்து கேஸ்ட் சிஸ்டம் வந்து தான் டிஸ்டர்ப் பண்ணுது. இப்போ ஒரு அரசே ஒருத்தனுக்கு உரிமையை கொடுத்தா கூட அந்த உரிமையை வந்து உரிமையை பெற்று மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கி அவன் வந்து ஒரு பிரசிடெண்ட்டாக கூட ஆக முடியல, தமிழ் இந்தியாவுடைய சூழல் அப்படி இருக்குங்கிறத வந்து தோலுரிக்கிறது தான் அந்த படம்.
ம்
அந்த படத்துக்கு பாராட்டு விழான்னு சொல்லி அந்த இந்த சிஸ்டத்தை ஆதரிக்கக்கூடிய ரெண்டு பேர்த்த கொண்டு வந்து உட்கார வச்சு பேசுறீங்கன்னா பார்க்குறவனை பூரா நீ வந்து எப்படி நினச்சிருக்க?
ம்
இப்போ வந்து அந்த ஓடிடியில் பார்க்கணுங்கிற மனப்பான்மை உள்ளவங்க கூட வந்து போறான்னு தானே விட்டு போவான் இல்லைங்க. இப்போ லப்பர் பந்துன்னு ஒரு படம் வருது, அந்த படத்தினுடைய இயக்குனர் வந்து நான் தலித்து.
ம்
ஆனால் அவர் வந்து அதில் வந்து அவர் அந்த படத்தை வைத்துக்கொண்டு அவர் மில்க் பண்ணலை. இப்போ படத்துக்கு பிறகு வந்து ஒரு புரட்சிகர வேஷம்லாம் போடல.
இன்னொன்னு சொன்னாப்புல, பாரஞ்சித் மா மாரி செல்வராஜ் போன்றவர்கள் பேசும் தொனியில் என்னால் பேச முடியாது, நான் அதை வேடிக்கை தான் பார்த்திருக்கிறேனே ஒழிய நான் அந்த கொடுமைகளை எல்லாம் அனுபவித்தவன் அல்ல.
ம் ம் அதுதாங்க உண்மையான ஒரு சூத்திரனுக்காரன மொழி.
மொழி.
அது அதை தான் பேசணும்.
ம்
அதாவது ஒரு தலித் இலக்கியம் என்பது தலித்தால் மட்டுமே படைக்கப்பட்டாலும் என்று சொல்கிறோம் இல்லையா, அதை அதை தான் அவர் வேறொரு வடிவத்தில் சொல்லியிருக்கார்.
ம் ம்
அந்த கொடுமையில் அனுபவித்தால் மட்டும்தான் அதை பதிவு வைக்க முடியும்.
அப்படி ஒரு மேடையை போட்டு அங்கேயும் வந்து சீமான கம்யூனிஸ்ட்னு நீ சொல்லிட்டு இருப்பேன்னா, இன்னொன்னு சொன்னாப்புல, ஒரு நல்ல தமிழ் தேசியவாதி கம்யூனிஸ்டாகத்தான் இருக்க முடியும், ஒரு கம்யூனிஸ்ட் வந்து ஒரு நல்ல தமிழ் தேசியவாதியாகவும் இருப்பான்.
ம் ம் பார்ப்பனியத்தின் பார்ப்பனியத்தின் பதுங்கு குழி தமிழ் தேசியம்.
ம்
இது வந்து பெரியாரியர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை.
இதாவது இன்னொன்னு இருக்கு, அந்த சொல் இருக்கு பாத்தீங்களா, எல்லா விதமான தேசியமுமே வலதுசாரி தேசியம் என்பதே அது வந்து மக்களுக்கானது அல்ல, மக்கள் எல்லாம் சேர்ந்து சமூகமாக வாழக்கூடிய ஒரு நாட்டுக்கு ஒரு சிஸ்டம், அந்த சிஸ்டத்தை நாங்கள் ஆதரிக்கிறோம்னு தான் தே எந்த தேசியம், நீங்க தமிழ் தேசியம் எடுத்தாலும் பிரான்ஸ் தேசியம் எடுத்தாலும் எந்த தேசியம் இருந்தாலும் அது அடிப்படையில் வலதுசாரி தன்மை கொண்டது.
ம் ம் வலதுசாரி வலதுசாரி அல்ல, சிஸ்டம் சிஸ்டத்துக்கானது தேசியம் வலதுசாரி தன்மை கொண்டது.
அதை கொண்டு வந்து நீங்க கம்யூனிஸ்ட் கூட சேர்க்குறீங்க அப்படின்னா, அதுக்கும் சீமான கை காட்டுறீங்கன்னா உங்களை எல்லாம் என்னத்தை சொல்லி.
ம் ம் கேட்டால் பாட்டாளி வர்க்க சர்வதேசியம் படிச்சேம்பிங்க.
ம் இப்போ இன்னைக்கு அந்த கட்சியுடைய இவங்கெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, கவனிச்சிங்களா?
ம்
கிருஷ்ணகிரியிலிருந்து நிர்வாகிகள் மொத்தமா வெளியே வந்து, நாங்கள் பிச்சை எடுத்து கட்சிக்கு நிதி கொடுத்தால் இந்த கட்சியை பாக்கியராஜ் என்கிற தனி நபர், பாக்கியராஜன் சே தனிநபரின் பெயரில் சீமான் பதிவு செய்துள்ளார்.
ஆமாம்
அந்த கட்சியுடைய ஆபீஸ் இருக்கு இல்லையா, ராமணன் குடில்னு பெருமையா சொல்றாங்களா, அது வந்து தனிநபர் சொத்து, பாக்கியராஜன் பேர்ல அந்த கட்டடத்தை வாங்கி வச்சிருக்காராம்.
ஆமாம். ம்
மாதம் ரெண்டரை லட்சத்துக்கு வாடகைக்கு வீடு, ஸ்விம்மிங் பூலோடு கூடிய ஈசிஆரில் கடற்கரை சாலையில் வீடு, பதினைந்து வேலையாட்கள் என்ற ஒரு சொகுசாக வாழ்ந்து வருகிறார்.
ம்
அப்ப நான் சொல்ல, கிருஷ்ணகிரி புதிதாக வெட்டப்பட்ட பிசுறு வெளியே வந்து அவங்க கேங்கோட வந்து உட்கார்ந்து எங்க வாழ்க்கையே தொலைஞ்சு போச்சு, நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது, அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளுக்கு சொல்லுகிறேன், இப்படி உசுப்பேத்தி உசுப்பேத்தி வாழ்க்கையே சீரழிச்சிருவாங்க, உன் புருஷங்காரங்க எல்லாம் அங்கே அனுப்பாதீங்க, பசங்களை எல்லாம் அங்கே அனுப்பாதீங்க அப்படின்னு அவரு.
அதான்
எங்களுடைய இளமை காலம் எல்லாம் வீணாகிவிட்டது, பொதுக்குழு செயற்குழு என்ற பெயரில் கையெழுத்து மட்டுமே வாங்கப்படுகிறது, கட்சிக்காக சிறை சென்ற நிர்வாகிகளை காப்பாற்ற இவர் எந்த நடவடிக்கையுமே எடுத்ததில்லை, உழைத்த பழைய நிர்வாகிகள் ஒதுக்கப்படுகிறார்கள் அப்படின்னு. அவன் பேர் வந்து கரு பிரபாகரனா பேரு, பெத்த பேர் தான், மண்டல பொறுப்பாளர்.
ம்
பதினாலு ஆண்டுகளாக கட்சியில் உழைத்த எங்களுக்கு தொகுதியில் யாரை வேட்பாளராக நிறுத்த வேண்டும்னு தெரியாதா? கட்சியில் தன்னை தாண்டி யாருமே வளரக்கூடாதுன்னு சீமான் நினைக்கிறார்.
அப்ப அப்ப பதினாலு வருஷம் அவங்க கூட கட்சியில உழைச்சிரும் தெரியாத அந்த மண்டல செயலர், மாவட்ட செயலாளருக்கு கீழே இருக்கிறவங்க தெரியாம போயிருமா? யார் யார் வேட்பாளர் போகணும் கூட தெரியாம சொல்லாம போயிருவாங்களா?
அப்ப இது மீறி நாங்க கேட்டாங்கன்னா எங்களுக்கு தெரியாம ஒரு ஒரு நாலு பேரை நீங்க உருவாக்குறீங்க. அந்த நாலு பேர் ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் உருவாக்கி அவங்க அவங்க கிட்ட வேட்பாளர் விருப்பம் பண்ணிட்டு வந்து கொடுன்னு சொல்றீங்க. நாங்க சரி என்னடா இந்த பொறுப்பு நம்ம வந்துட்டு அவமானப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்களே கடைசி ஏதோ ஒன்று பண்ணி வேட்பாளர் கொடுக்குறோம். அந்த வேட்பாளர் இன்னைக்கு அந்த வேட்பாளர் நம்மளுக்கு ஒரு ரூபா கூட கட்சிக்கு செலவு பண்ண பண்ணல. இன்னொரு கட்சி தலைமையில் நாங்க உட்காந்து காசு வாங்கலாம் பண்ணல, எங்களோட காசை போட்டு தான் செஞ்சிருக்கோம். இன்னைக்கு பதினாலு வருஷம் கட்சி வளர்த்தனா எங்களோட சொந்த காசு தான். அவங்க ஒருத்தர் ரூபாய் அவங்களுக்கு கொடுத்து நான் கட்சியை வளர்க்கல. உங்க கூட நின்ற தவிர மீதி என்ன தப்பு பண்ண நாங்க எல்லாமே உங்களுக்கு கொடுத்தோம். சொத்து வித்து கொடுத்தோம், நிலத்தை வித்து கொடுத்தோம், வளத்தை வித்து கொடுத்தோம். என் உடல் உழைப்பெல்லாம் போச்சு. பதினெட்டு வயசு வந்தேன் நான் கட்சிக்கு தான், நீங்க பாத்துருப்போங்க. இன்னைக்கு முப்பத்தாலு வயசு ஆகுது, இளமையே போச்சு எங்களுக்கு.
நீ உனக்கு வேண்டிய ஆளை போடுவ, அவன் அவனுக்கு வேண்டிய ஆளை போடுவான். உனக்கு வேண்டிய ஆளை போட்டா அவன் எப்படி போட முடியுங்கிறதானே அதுல இருக்கக்கூடிய எளிமையான கேள்வி.
லாஜிக்.
இத்தனை வருஷம் சீமானுக்கு விளக்கு பிடிச்சி ரூம் போட்டு இந்த நுணுக்கம் கூட தெரியலனா நீ எப்ப தொழில் கத்துக்கிட்டு? நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.